அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் உங்கள் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரம். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தினமும் பதினோரு முறை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். முருகப்பெருமானே வந்து நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பார். அதனால இதை பற்றி ஃபுல் தகவலை பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இது நம்மளுடைய கர்ம வினையாலையும் இருக்கலாம், நம்ம முன் ஜென்மத்தில் பண்ண பாவ வினைகளாலையும் இருக்கலாம். சரி, இது அத்தனையும் தீரணும், நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா மாறணும், நிம்மதியாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானை நம்ம வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த கர்ம பாவ வினைகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த பாவ வினைகள் குறையும் போது நம்ம வாழ்க்கையில நிறைய கதவுகள் வந்து திறக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய வழிகள் பிறக்கும். அப்போ நம்ம லைஃப்லையும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து யதார்த்தமான விஷயங்கள். சரிங்க, இப்போ நம்ம முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமையில அல்லது சஷ்டியில, அப்படி இல்லைன்னா அவருடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்துல, அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்குல்ல, பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, இந்த மாதிரி தைப்பூசம், இந்த மாதிரி விஷயத்துல நம்ம முருகப்பெருமானை வழிபடும் போது கண்டிப்பாக நம்மளுடைய குறைகளை நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அதாவது முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு சோதனை கொடுப்பார், அதாவது சோதித்து கொடுப்பவர், அதாவது சோதனை செய்வார், ஆனா நம்மளை கைவிட மாட்டார். அதனால முருகப்பெருமான் வந்து நிச்சயம் கொடுப்பார் அப்படிங்கிற அந்த இடையறாத நம்பிக்கையை நம்ம தொடர்ந்து முருகப்பெருமான் மேல வைத்தோம் அப்படின்னா கட்டாயமாக அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார், அருள் புரிவார். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை நீங்க தினமும் உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ, மனசுல ஒரு மாதிரி வேதனைகள் இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, மனசு பாரமா இருக்குதோ, அதை அத்தனையும் நீங்க முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு, முருகா நீ இதை பார்த்துக்கோ, என் கஷ்டத்தை தீர்த்து வை, என் குறைகளை தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஏராளமான பாடல்கள் இருக்கு. உங்களுக்கு எது மனசுக்கு ஆறுதலை கொடுக்குமோ அந்த பாடல்களை பாடுங்க. ஒவ்வொரு பாடல்களையும் நீங்க படிக்க படிக்க உங்களை அறியாம உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனக்கவலைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கே ஒரு தைரியம் பிறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமா அந்த பாடல்களை நம்ம படிக்கும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுடைய மனக்கவலையை போக்குவார். ஓம் சண்முகவேல் சரணம்.
ஓம் சண்முகவேல் சரணம். இதை வந்து மனதை அமைதிப்படுத்தி ஒருமுகப்படுத்தி முருகனை மட்டும் மனதில் நினைத்து உங்களுடைய குறை எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு அமைதியாக உட்கார்ந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் தாராளமாக சொன்னால் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பலன் கிடைக்கும். அவ்வளோ தூரம் சொல்ல முடியல அப்படின்னா பரவாயில்ல, குறைந்தபட்சம் இருபத்தேழு முறையாவது சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமையில சொல்லுங்க, சஷ்டி நாட்களில் சொல்லுங்க. மற்றபடி உங்களுக்கு எப்போ எப்போ நேரம் கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு மனசில் ரொம்ப கவலையாக இருக்கோ அந்த டைமில் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட உங்கள் கவலை எல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. அப்புறம் இது மட்டும் இல்லை, எல்லா முருகப்பெருமானுடைய பாடல்களும் பாடுங்க. நிச்சயமாக உங்கள் மனதில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக நீங்கும், உங்களுடைய மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனால் எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுடைய குறைகளை தீர்த்து நிச்சயமாக உங்களுக்கு எது தேவையோ அதை உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமானை நம்ம வேண்டிக்கலாம். Thank you all.